وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. قال الله تعالى في كلامه القديم: والله يحب المحسنين. قال النبي صلى الله عليه وسلم: حجبت الجنة بالمكاره، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நமக்கென ஒரு லட்சியம், ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்துள்ள கடமைகளை நிறைவேற்றுவதோடு நிறைவேற்றுவதோடு நம்முடைய உள்ளத்திலே ஒரு ஆசையும் ஒரு நோக்கமும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது என்னவென்றால், படைத்த ரப்பு நம்மை பிரியப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் விதித்துள்ள கடமைகளை நாம் செய்து வருகிறோம். அதிலே அல்லாஹ்வுடைய அன்பு கிடைப்பது, அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைப்பது, நாளை மறுமையில் சொர்க்கம் கிடைப்பது என்பதெல்லாம் பிறகு. இதை தாண்டி நமக்குள்ளே ஒரு வேட்கையும் ஒரு ஆர்வமும் வர வேண்டுமா? என்னவெனில், அல்லாஹ் என்ன பிரியப்பான், அந்த மாதிரி நான் உலகத்தில் வாழ. அதற்கு முதலில் நாம் அல்லாஹ்வை பிரியப்பட வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, இருந்தாலும் நம்முடைய பிரியம் நம்முடைய அன்பு என்பதை கடந்து அல்லாஹ் நம் மீது அன்பு கொள்வது போல நடப்பது என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். யதார்த்தமா இன்னைக்கு ஓதப்பட்ட அந்த சுப தொழுகையில் ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு மூன்று இடங்களில் அல்லாஹ் யாரை பிரியப்படுகிறான், அல்லாஹ் யாரை பிரியப்படுகிறான் என்று அவனை கோடிட்டு காண்பிக்கிறான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் அப்படின்னு ஒரு ஆயத்துல சொல்றான். அல்லாஹ் பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய நபர்களை பிரியப்படுகிறான். பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய நபர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அதே பக்கத்திலே கீழே வரக்கூடிய ஆயத்திலே வல்லாஹு யுஹிப்புஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களை பிரியப்படுகிறான். மூன்றாவது இடத்திலும் முன்பு சொல்ல சொன்னதை போலவே அல்லாஹ் உபகாரிகளை பிரியப்படுகிறான். இந்த மூன்றையும் நீங்கள் யோசித்து பார்த்தால் இபாதத்துகளை கடந்து நாம் நமக்கு கிடைத்த, நமக்கு அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை கொண்டு, செல்வங்களை கொண்டு, அல்லது கல்வி ஞானங்களை கொண்டு எதாவிலும் சரி, கல்வியும் சிறந்த செல்வம் தான், காசு பணங்களும் சிறந்த செல்வம் தான். ஆனால் அந்த செல்வத்தை, அந்த வசதி வாய்ப்புகளை நாம் பிறருக்கு உதவியாக, பிறருக்கு உபகாரமாக பயன்படுத்துகிற போது அல்லாஹ்வின் அன்பு கிடைக்கிறது. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய நபர்களை பிரியப்படுகிறார். இந்த உலகத்தில் அவனுடைய கடமைகளை தாண்டி சக மனிதர்களுக்கான கடமைகள், அவர்களுக்கான உதவி உதவிகளை நாம் செய்கிற போதுதான் நம்முடைய அன்பு கிடைக்கும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வாழ்க்கையிலும் சரி, மதீனாவிலே ஒரு நல்ல வளமான வாழ்க்கை கிடைத்ததுக்கும் சரி, அவர்கள் தன்னை விட பிறர் நலனிலே, பிறருக்கு உபகாரங்கள் செய்வதிலே மிகப்பெரிய ஆசையும் ஆர்வமும் கொண்டார்கள். அப்படித்தான் சஹாபாக்களையும் வளர்த்தார்கள். நம்மளை விட பிறருக்கு முன்னுரிமை தரணும், பிறருக்கு உபகாரம் செய்யும். அந்த சஹாபாக்கள் இஸ்லாத்தில் வரும் முன்பு வரை எப்படி இருந்தார்கள் என்றால், சுயநலவாதிகளாக சண்டை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தில் வந்ததின் பரக்கத்தினால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பின் பரக்கத்தினால் எப்படி மாறி போனார்கள்? யுத்த களத்தில் உயிருக்கு போராடுகிற அந்த சூழலிலும் கூட குற்றுயிரும் கொலையுருமாக கிடக்கிறார் போர்க்களத்தில். தண்ணீருடைய தேவை அவருக்கு ஏற்படுகிறது, தண்ணீருடைய தேவை அவருக்கு ஏற்படுகிறது. தன்னை சந்திக்க வந்த தன் உறவினரிடத்திலே தண்ணீர் என கேட்கிறார். அவரும் ஒரு பாத்திரத்திலே, ஒரு டம்ளரிலே தண்ணீரை கொண்டு வந்து தருகிறார். கொண்டு வந்து தருவதற்கும் இவர் வாங்குவதற்கும் இடையில இவருக்கு அருகில் ஒருவர் ஒருவர் ஒரு சாமி, அவரும் இவரை போலவே தண்ணீருடைய தேவைக்கு உள்ளாகி தண்ணீர் என கேட்கிறார். இந்த சாமி தண்ணீரை அவருக்கு கொடு என்கிறார். இந்த காட்சியை நீங்கள் யோசித்து பாருங்கள். எனக்கு தாகம் எடுக்கிறது, உங்களுக்கும் தாகம் எடுக்கிறது. நான் என்ன செய்வேன்? என்னுடைய தாகத்தை தீர்ந்த பின்புதான் உங்கள் தாகத்திற்கான தீர்வை நான் யோசிப்பேன். அதுவரை என்னால் வேறு யோசிக்க முடியாது. ஏன்னா எனக்கு தாகம் எடுக்கிறது. நான் ஒன்றும் சும்மா தண்ணீரை குடிக்கல. சரியான தாகம், சரியான வெயில், நாவறட்சி, இதையெல்லாம் தாண்டி அந்த சாமி வந்து குற்றுயிரும் கொலையுருமாக கிடக்கிறார். உயிருடைய உயிர் பிரியும் தருணம், தண்ணி குடிக்கணும், நாமெல்லாம் வறட்சியா இருக்கு. அப்ப தண்ணீரை தேடிய அவர், தண்ணீருடைய தேவை அதிகமாக இருந்த அவர் தன்னை விட அடுத்தவருக்கு உபகாரம் செய்யக்கூடிய விதமாக முந்துகிறார். அவருக்கு கொடுங்கள். அவரும் எப்படிப்பட்டவர் பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த நபி தோழர்கள் நபியால் வார்த்தெடுக்கப்பட்டார்கள், நபியால் அவர்கள் செதுக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் கொஞ்சமும் பொய் அல்ல.
பெருமானாருடைய வாழ்க்கையில கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை செதுக்கினார்கள், சிற்பங்களாக, அழகிய தோற்றங்களாக, சீற்றங்களாக மாற்றினார்கள். அந்த சஹாபி அவருக்கும் தண்ணீருடைய தேவை இருந்தபோது அவரை அடுத்து உள்ள தோழருக்கு அவர் முன்னுரிமை தந்தார். அவருக்கு கொடுத்து ஒரு போர்க்களம், எல்லோருமே தண்ணீருடைய அந்த அதிகப்படியான ஒரு வேதனைக்குள்ளாகிறார். இந்த கொண்டு வந்த நபர் இவருக்கு இவர்தான் உறவினர். அவரை அடுத்துள்ள நபருக்கு போனால் அவர் தன்னை அடுத்துள்ள நபருக்கு சுட்டிக்காட்டினார். அங்கே போவதற்குள் அவர் மரணிக்க, இவரிடத்தில் வருவதற்குள் இவரும் மரணிக்க, தன் உறவினரும் மரணித்து போகிறார். யாரும் தண்ணீர் குடிக்க. ஆனால் உபகாரம் செய்தவர்கள் மறந்தார்கள். உலகிலிருந்து பிரிகிற போது, ஏன் உலகிலிருந்து பிரிகிற போது கூட, உயிர் பிரியும் தருணத்திலும் கூட பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய சிந்தனை சஹாபாக்களிடத்தில் இருந்தது என்று சொன்னார். நாம் ஹயாத்தாக இருக்கிற போது, நல்ல நிலையில் இருக்கிற போது, வசதிகளும் சந்தோஷங்களும் செல்வங்களும் ஏன் கல்வி ஞானங்களும் நம்மிடத்தில் அல்லாஹ் நிறைய தந்திருக்கிற போது நாம் அதை கொண்டு பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இதை தந்தவன் அல்லாஹ். நாம கேட்டு தரல, நமக்கு தந்துதான் ஆகணுங்கிற கட்டாயத்தின் பேரில் அல்லாஹ் தரல. அல்லாஹ் ஒரு உபகாரம் செய்தார். சரி, இவருக்கு கல்வியை கொடுப்போம், இவருக்கு செல்வத்தை கொடுப்போம், இவருக்கு குழந்தை பாக்கியங்களை கொடுப்போம், இவருக்கு சந்தோஷங்களை கொடுப்போம், இவருக்கு ஆரோக்கியங்களை தருவோம் என்று அல்லாஹுவாக தந்தார். தந்ததை நாம் பிறருக்கு தருவதுதான் நியாயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காரூனிடத்தில் போய் சொன்னார்கள். காரூன் அதற்கு முன்பு வரை ஏழை. அல்லாஹ் அந்த காரூனுக்கு செல்வங்களை வாரி வழங்கி, கொஞ்ச நஞ்சம் அல்ல, அந்த செல்வங்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும், பூட்டி வைக்கப்பட்டிருக்கும் அந்த பொக்கிஷங்கள் இல்லையா, கசானாக்கள், பெரிய பெரிய அந்த ஸ்டோர் ரூம்கள், அந்த ஸ்டோர் ரூம்களுடைய சாவிகளை பெருங்கொண்ட கூட்டம் சுமந்து செல்கிற அளவுக்கு பெரிய சாவி அல்லது நிறைய சாவி. அல்லாஹ் தான் சொல்றாங்க, அன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பத்தி உலில் குவா. அந்த பொக்கிஷங்களின் சாவிகளை பலம் வாய்ந்த கூட்டம் சுமந்து செல்கிற அளவுக்கு பெரிய பொக்கிஷங்களை அல்லாஹ் வழங்கியிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க பாருங்க, பிறருக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை இந்த வார்த்தையோடு ஜாயின் பண்ண, அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் உபகாரிகளை பிரியப்படுகிறார். அங்கே என்ன சொன்னார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்திருப்பது போல நீ மக்களுக்கு உபகாரம் செய். அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கான், நீ மக்களுக்கு கொடு. நல்ல அற்புதமான வார்த்தை. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நாவிலே ஒரு வார்த்தை வந்தாலும் திரு வார்த்தையாக வந்தது. நீ கொடு என்று பொதுவாக சொல்லல, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறார், நீ மக்களுக்கு கொடு.
அப்போ ஒண்ணு மட்டும் நல்லா தெரியும், நமக்கு அல்லாஹ் தருவது நம்முடைய உபயோகத்திற்கு மட்டுமல்ல. நம்முடைய உபயோகத்திற்கு நம்ம ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் போதும். ஒரு வேலை ஒரு மனிதருக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் அவருடைய உணவுக்கான தேவைக்கு போதும் என்றால் ஏன் அல்லாஹ் ஆயிரத்தி தர வேண்டும், அல்லாஹ் ஏன் இருநூறு தர வேண்டும்? யோசிக்க வேண்டுமா இல்லையா? அப்போ அல்லாஹ் நமக்கு தருவது நாம் பிறருக்கு தருவதற்காக. மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படித்தான் சொன்னார், வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்திருப்பது போல நீ மக்களுக்கு உபகாரம் செய். அவங்க செய்ய முன்வரல. அந்த செல்வங்களை அந்த பொருளாதாரங்களை தனக்கு அல்லாஹ் தரணும் என்று அவனுக்கு கடமையாக இருந்துச்சு, தந்தான். இதை நான் சம்பாதித்தேன் என்பது போல் ஆணவத்துடன் பேசினான், அகம்பாவத்துடன் பேசினான். தராமல் இருந்தால் கூட பரவாயில்லை பரவாயில்லைன்னு சொன்னார். அல்லாஹ் தஆலா அதை மன்னிப்பான். ஆனால் இதை நானாக சம்பாதித்தது அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் எனக்கு தர வேண்டியது தந்தா, இதுல என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அல்லாஹ் என்ன செய்தார்? அவனை அவனுடைய செல்வங்கள் அவனுடைய அந்த மாளிகைகள் எல்லாம் சேர்த்து அல்லாஹ் பூமிக்கு உருவாக்கி விட்டான். பூமி பிளந்து அப்படியே உள்ளே சென்றார்கள். பொருளோடு போனது போனதுதான். நீ போய்கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாமிய பெரியவர்களே, அல்லாஹ் யாரை பிரியப்படுகிறான் என்றால் முஹ்சினீன்களை பிரியப்படுகிறான், உபகாரிகளை பிரியப்படுகிறான். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் யாருக்காவது எந்த வகையிலாவது உதவிகள் செய்யும். வாரம் ஒரு முறை என்றெல்லாம் தினமும் ஒரு ஒரு வழி தெரியாத நபருக்கு வழிகாட்டுவது உபகாரம். சுமந்து செல்ல முடியாத சுமைகளை தூக்கி சென்று அவருடைய வீட்டில் கொண்டு கொடுப்பது உபகாரம். தெரிந்த விஷயத்தை நாலு பேருக்கு சொல்வது கல்வி ரீதியான உபகாரம். உதவிகள் காசு பணங்கள் என்று வந்தாலும் அதுவும் உபகாரம். ஆனால் நான் மாத்திரம் இப்படி இருந்துடக்கூடாது. என் பொருள் என்னுடைய செலவிற்கு கிடைத்தது, என் காசு பணங்கள் எனக்கு அல்லாஹ் தரணும் என்று இருந்தது தந்தான் என்கிற சிந்தனை எல்லாம் அகற்றி விடுவேன். அப்புறம் அல்லாஹ் தஆலா உபகாரிகளை பிரியப்படுகிறார். அல்லாஹுவின் அன்பு கிடைக்க வேண்டுமா? அல்லாஹுவின் பிரியம் நமக்கு உண்டாக வேண்டுமா? நாம உபகார சிந்தனைகளை உண்டாக்குவோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அவன் நம்மை பிரியப்படுகிற பிரியப்படுவது போல வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.